பொங்கல் திருநாள் தமிழருடைய மிகச்சிறந்த ஒரு திருநாள் என்பது பொங்கல் திருநாள். பொங்கல் என்றாலே காலங்காலமாக சொல்லுவது பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான். நீங்க பார்த்திருப்பீங்க, 3 பொங்கல் பானை வச்சிருக்கோம். அந்த 3 பொங்கல் பானைகளுக்கு பொருள் நீங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க, மூவேந்தர், முத்தமிழ், முக்கணி இதெல்லாம் சொல்லுவாங்க. தனியா வேற எதுவும் வச்சுக்காங்க. இது 3 பொங்கல் பானைக்கு 3 அர்த்தம் உண்டு. எங்களை பொறுத்தவரையில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அதிக இடங்களில் போட்டி, இந்த புதிய இந்த சூழ்நிலை வருவதற்காகத்தான் நாங்கள் இந்த பொங்கல் ஜனநாயக பொங்கல் வச்சோம். அந்த ஜனநாயகம் நீங்க தடுக்க முடியும், இந்த ஜனநாயகத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அதாவது இந்த ஊடகங்கள் வாயிலாக ஒன்றை நான் சொல்லிக் கொள்கிறேன். தமிழ்நாட்டில் ஒரு போலித்தனமான பாசிச எதிர்ப்பு இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு காரணம். பாசிசம் என்பது அடக்குமுறை, சர்வாதிகாரத்துடைய ஒரு வேறொரு சொல். ஆனால் இந்த கூட்டம் நடத்துவதற்கே நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கீங்க போலீஸ்னா ரவுடிகள் அடக்கிறதுக்கு இல்லை, போலீஸே ரவுடியா மாறி இருக்கு, இந்த கூட்டம் நடத்தக்கூடாது. ஆக இந்தியாவிலேயே அமைதியான மாநிலம் தமிழகம், நம்புங்கள் நண்பர்களே. ஒரு பொதுக்கூட்டம் அரங்கத்திற்குள்ளே நடத்துவதற்கு கூட இவ்வளவு கடுமையான நெருக்கடி, காவல்துறையின் மூலமான நெருக்கடி, தனியார் இடத்தில் நடத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்கு ஏற்பாடு செய்ததோ அங்கே மிரட்டினார்கள் என்பதற்காகத்தான் எங்களுக்கு வேண்டிய ஒரு இடத்திலே இதை ஏற்பாடு செய்தாலும் இங்கேயும் மிரட்டல் இருக்கிறது. நீங்கள் பார்க்கலாம், உள்ளேயும் போலீஸ் இருக்கிறது மப்டியில. ஆக ஜனநாயக பொங்கல் கொண்டாடுவது ஏன் என்று யாராவது கேட்டால் அதற்கு விளக்கம் தருவதற்காக அரசாங்கமே ஏற்பாடு செய்திருக்கிறது. நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று காவல்துறை வைத்து ரவுடிகளை அடக்க வேண்டிய போலீஸே ரவுடியாக மாறியிருக்கிறது. நாங்கள் ஏன் இதை செய்ய வேண்டியிருக்கிறது? காங்கிரஸ்காரருடைய அடையாளம் அழிந்து போய்விடக்கூடாது. இந்த பரம்பரை பரம்பரையாக இருக்கிற பொங்கல் எப்படி இருக்கிறதோ அதை போல இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடி உயிரை இழந்து நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கிய காங்கிரஸ் கட்சியுடைய அடையாளமே இருக்கக்கூடாது என்கின்ற சூழ்நிலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட ஒரு திரைப்படம் வந்திருக்கிறது. நான் திரைப்படத்தை சொல்வதற்கு காரணம், அந்த திரைப்படத்தை தயாரிப்பது தமிழகத்தினுடைய ஆளுங்கட்சி, அந்த குடும்பம். அந்த படத்திலே இருக்கிற வசனத்தை பற்றி சொன்னார்கள். காங்கிரஸ் தான் இந்தியை திணித்ததாம், இவர்கள் தான் எதிர்க்கிறார்களாம். அந்த இந்திய எதிர்ப்பு என்பதை இந்த நேரத்திலே சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனக்கு இந்தி தெரியாது, இங்க இருக்கிற பல பேருக்கு இந்தி தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு மேலவை பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு பெண்மணி, அந்த குடும்பத்தை சேர்ந்தவர் இந்தியிலே படித்து பட்டம் பெற்றிருக்கிறாரா இல்லையா?
அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒரு இளைஞர் மத்தியில் அமைச்சராக இருந்தபோது அன்றைய முதலமைச்சரிடம் கேட்ட நேரத்தில் எப்படி இந்த இளைய வயதிலேயே அவன் சிறப்பாக பணியாற்றினான் கேட்டபோது அவனுக்கு ஆங்கிலத்தை விட இந்தி மிக நன்றாக தெரியும், ஆகவே அவனுக்கு அங்கே மரியாதை இருக்கிறது சொன்னாரா இல்லையா? ஊரிலே இருக்கிறவன் எல்லாம் நீ அம்மா என்று அழைக்க முடியாது, மாதாஜி என்றுதான் அழைக்க வேண்டும், அப்பா என்று அழைக்க முடியாது, பிதாஜி என்றுதான் அழைக்க வேண்டும் என்று ஊருக்கு சொல்லிவிட்டு தன் வீட்டில் இருக்கிற பெண்களையும் பிள்ளைகளையும் எல்லாருக்கும் இந்தி கற்றுக் கொண்டிருக்கிறார்களே. நான் அவர்களை பகிரங்கமாக கேட்கிறேன்.